Hello my dear friends, welcome back to M S love P A channel. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, அதை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. யூடியூப்பில் எனக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் கிடைச்சாச்சு. ஸோ அதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன், எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு விலாகும் வரும், இதை தொடர்ந்து அந்த விலாகையும் மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். ஸோ நாங்கள் பேங்க்குக்கு போய் நான் பணம் எடுத்துகிட்டு வந்தேன், எல்லாத்தையும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான். கண்டிப்பாக உங்களாலேயும் சம்பாதிக்க முடியும். ஸோ நான் எப்படி இந்த யூடியூப்பில் இந்த ஜேர்னி எனக்கு இருந்துச்சு அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எப்படிலாம் நான் வந்து என்னெல்லாம் பண்ணி இந்த பேமெண்ட்டை கொண்டு வந்தேன் அதை பற்றியும் கண்டிப்பாக ஃபுல்லாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எனக்கு வந்து பின் நம்பர் வந்துருச்சு, அதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டே எடுத்துட்டேன். பின் நம்பர் எப்போ வந்துச்சு அப்படின்றத பற்றியும் நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஏன்னா பின் நம்பர் வந்தப்போ ஜஸ்ட்டு நான் லைவ் மட்டும் போட்டு எல்லாருக்கும் thanks சொல்லிவிட்டு வீடியோ எதுவும் ஸ்பெஷலாக வந்து போடலை. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வீடியோ போட தேவையில்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு சின்னதாக பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் என்ன ஏதுன்னு சொல்லிடுறேன். ஏன்னா புதுசாக வரக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. அதே போல் நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான நியூஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபரும் வந்த ஒரே மாதத்துலேயே வந்து மனசை வந்து விட்டுடுறீங்க, இதெல்லாம் நம்மளால் ஜெயிக்க முடியாது, இதெல்லாம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான கண்டென்ட்டை நீங்கள் தேடுற வரைக்கும் யூடியூப்பில் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கான கண்டென்ட் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுத்துருக்க எல்லா க்ரிட்டேரியாவும் ஈஸியாக நம்ம வந்து தொட்டுடலாம். பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சாதிக்கிறதுக்காக உங்கள் டாபிக் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பெஸ்ட்டான ஒரு வழியாக இருக்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஐடியா பற்றி சொல்லணும். அப்படி இல்லையா உங்களோட குடும்ப கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லவ் ஸ்டோரியோ, அப்படி இல்லையா நீங்கள் கஷ்டப்படுறீங்களா அது ரிலேட்டடாகவோ நீங்கள் கண்டிப்பாக வந்து சொல்லி வீடியோ போடலாம். அப்படி இல்லையா நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா டெக் சேனல் வந்து தாராளமாக வைக்கலாம். டெக் சேனலுக்குலாம் அமௌண்ட் வந்து ரொம்பவே அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த பீக் வேல்யூ வேணால் நமக்கு கம்மியாக கொடுப்பாங்க, அமௌண்ட் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ நீங்கள் டெக் சேனல் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி உங்களுடைய கண்டென்ட் என்ன அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணால் தான் இதில் சம்பாதிக்க முடியும். சூஸ் பண்ணாமல் கலந்து கலந்து போட்டுகிட்டே இருக்கும். நம்ம பார்க்குறவங்க வீடியோலாம் பார்க்குறோம், திடீர்னு வந்து யூடியூப்பில் பார்க்குறோம், அந்த வீடியோ நல்லா வியூஸ் போயிருக்கு, அதேமாதிரி நம்மளும் போடலாம் ட்ரை பண்ணுறது. இந்த மாதிரி நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒன்று ரெண்டு வீடியோ வியூஸ் போகும், ஆனால் எல்லா வீடியோவும் கண்டிப்பாக வியூஸ் போகாது. எல்லா மாதமும் நமக்கு சம்பளம் வேணும், ஏதோ ஒரு மாதம் வந்து எடுத்துகிட்டா போதாது. இதை நம்மளை கஷ்டப்படுறதுக்கு காரணமே சம்பாதிக்கணுன்றதுக்காக தான். எந்த ஒரு யூடியூபருமே நான் சம்பாதிக்கலை ஜாலிக்காக வீடியோ போடுறேன்னு சொல்ல சொல்லுங்கள், யாருமே வந்து சொல்லவே முடியாது. ஸோ அதனால் நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். உங்களுக்கான கண்டென்ட் டாபிக் எனக்கு போரே அடிக்காதுப்பா, டெய்லி நான் இதை போட்டேன்னா எனக்கு போரே அடிக்காது அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டடான விஷயம். யாரையும் பார்க்காதீங்க, உங்களுக்கு என்ன வரும், உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுடைய சூழ்நிலை என்ன அதை போடுங்க. நான் என்னோடய சூழ்நிலையை வீடியோவாக போட ஆரம்பித்தேன். அப்போ தான் என் வீடியோ வந்து எல்லா க்ரிட்டேரியாவும் தொட ஆரம்பிச்சிச்சு. யூடியூப்பில் சாதிக்கணும்னா சாதாரண மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா நல்லா இதை பற்றி யூடியூப்பே கரைச்சி குடித்தவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். நான் அவங்களுக்காக சத்தியமாக சொல்லலை. ரொம்ப சாதாரணமாக எளிமையாக இருக்க மக்களுக்கு வந்து நிறைய விஷயம் தெரியாது. ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் அவர், இது மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்கும். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும். நம்ம ஒரு வேளை நமக்கு அதெல்லாம் தெரியலனா தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து தாராளமாக அந்த மானிட்டேஷன் ப்ராசஸை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா காசு கண்டிப்பாக எடுக்க முடியாது, மானிட்டேஷன் ஃபுல்லாக கேன்சல் ஆகிடும். இதையும் தாண்டி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, லாங் வீடியோவில் எப்படிக்கா சினிமா பாட்டெல்லாம் யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க. அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். க்ரோமில் போயிட்டு நீங்கள் பர்மனன்ட் ஸ்டாண்டர்ட் லைசன்ஸ் இருக்குது, அந்த லைசன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா தாராளமாக வந்து லாங் வீடியோவில் நீங்கள் வந்து சினிமா பாட்டை வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் இன்னொன்று என்ன தெரியுங்களா, சினிமா பாட்டுக்கு மானிட்டேஷன் கிடையாது, அதாவது காசு அந்தளவுக்கு கிடையாது. சினிமா வீடியோ சாங்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து அந்தளவுக்கு காசு இல்லை. வேணால் உங்கள் வீடியோ கொஞ்சம் நல்லா ரீச் ஆகும். அப்படி மீறி மானிட்டேஷன் காசு கொடுத்தாலும் அந்த ஒரிஜினல் சவுண்டு யாரோட இதோ அவங்களுக்கு வந்து காசு போயிடும். அதை தவிர்த்து ஷார்ட்ஸில் போடக்கூடிய மியூசிக்லாம் ஈஸியாக நம்ம வந்து லைப்ரரியிலேருந்தே எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக ஷார்ட்ஸ் போடும்போது அங்கே அஃபிஷியல் மியூசிக் மட்டும் எடுக்கணும், ஒரிஜினல் எடுக்கக்கூடாது. இது வந்து நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டதால் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இதை வந்து நார்மலாக எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பண்ணியிருக்கேன். எதனாலனா நீட்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன். இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாண்டில் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணோன்னா சில செலவுகள், சில இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம கண்டிப்பாக பண்ணாதான் அது பார்க்க நீட்டாக ப்ரெசன்டேஷனாக இருக்கும். இப்போ நான் கையிலே ரொம்ப நேரம் வீடியோ எடுக்கிறேன், டெய்லி எடுப்பேன். ஒரு நாள் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, எவ்வளோ நேரம் என்னால் தூக்கி வச்சு பண்ண முடியும்? ஆனால் தினசரி வீடியோ போட்டால் இது ஒரு ஜாப் மாதிரி சூப்பராக ரீச் ஆகும். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. ஸ்டாண்ட் வாங்குறதுக்கு காசு செலவு பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக நம்மக்கிட்ட கஷ்டமாக இருக்குன்னும் போது வாங்க தேவையில்ல. இதில் நம்ம மணி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு ஸ்டாண்ட் வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மூலிமா காசு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஸ்டாண்ட் வாங்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து என் மேலே அன்பால் எனக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஸ்டாண்ட் வச்சுலாம் வீடியோ எடுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டேன். கையில் செவத்தில் எப்படி சொல்கிறது, கல்லெல்லாம் அடுக்கி வச்சு அது மேலெலாம் ஃபோனை வச்சு வீடியோ எடுப்பேன். எக்கச்சக்க அசிங்க அவமானம்லாம் பட்டிருக்கேன். நான் அதை பற்றி கண்டிப்பாக நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய ஜேர்னிஸ் வந்து நிறையவே வந்துச்சு. நான் நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது ஃபுல்லாக நீங்கள் பார்த்து டீட்டெயில் டீட்டெயிலாக எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது குக்கிங் தான். ஏன்னா சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு ஆரம்பித்தேன். அதுக்கு வந்து ஆதரவு அந்த அளவுக்கு கிடைக்கல.
அதிகபட்சமாக டான்ஸு, காமெடி இந்த மாதிரிலாம் பண்ணேன். அப்புறம் எஜுகேஷ்னல் பண்ணேன். அதுக்கப்புறம் ஹெல்த்தும் பண்ணேன், பியூட்டிஷியனும் பண்ணேன், பேச்சுலர் டிப்ஸ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருந்தேன். எதுக்குமே ரீச் இல்லை. எட்நூறு தொள்ளாயிரம் வீடியோ போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்குமே ரீச் இல்லை. அப்போ எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துருச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்துட்டாங்க. சப்ஸ்கிரைபர் வந்தோடனே என் மனசுக்குள்ளே ஒரு சின்ன பதட்டம் வந்துச்சு. என்னோடய லைஃப் வந்து நாளடைவில் பின்னாடி தெரிஞ்சிருச்சுன்னா அது கஷ்டமாகிடும், யாரையும் நம்ம ஏமாற்றி போடக்கூடாது, என்னோடய லைஃப் என்னவோ அதை சொல்லி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு செகண்ட் ஒய்ஃப் அப்படின்றத வெளியே சொல்ல வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா வீடியோஸ் எல்லாமே நல்லா ரீச் ஆயிடுச்சு. எல்லோரும் திட்டினாலும் அந்த கிரிட்டேரியாஸ் யூடியூப்பில் கொடுத்துருக்க அந்த கிரிட்டேரியாஸ் எல்லாமே நான் வந்து தொட்டுட்டேன். தொட்டுட்ட உடனே நான் முடிவு பண்ணிட்டேன். நான் எங்கள் அக்கா கிட்டேயும் சொல்லிட்டேன், வீட்லேயும் சொல்லிட்டேன், நடந்த விஷயத்த சொல்ல போகிறேன். நடந்த விஷயத்தால் நமக்கு ஒரு பலனும் கிடைக்கல. யூடியூப்பில் சொல்கிறது மூலயமா என் குழந்தைங்களும் பெருசாகி அதை பார்த்துக்குவாங்க, அம்மா இப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, நம்ம அம்மாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் வந்து பார்த்துட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனலை கொடுப்பாங்க. நீ இப்படிலாம் இருக்காதம்மா, எதனா பண்ணுமா, தன்னம்பிக்கை கொடுப்பாங்க. அது எனக்கு ஆறுதலாக இருக்கும், நான் போட போகிறேன், சரி நீ போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னுடைய லைஃப்பில் நடந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே ரீச் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் பொறுத்து விளாக் போட ஆரம்பித்தேன். விளாக் போட்டிங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், கண்டிப்பாக ரீச் ஆகும். நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க, லைவ் நல்லா போகுது, ஷார்ட்ஸ் நல்லா போகுது, வீடியோ போக மாட்டேதுன்னு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்கு தான் காசு அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கும் ஷார்ட்ஸ்க்கும் காசு வந்து ரொம்ப கம்மி. ஃபஸ்ட்டு வீடியோக்கு தான் காசு அதிகம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லைவுக்கு வந்து வரும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ்க்கு வரும். இப்படி தான் வந்து நமக்கு காசு வந்து பிரித்து கொடுப்பாங்க. ஏன்னா அமெரிக்கன் டாலர்லேருந்து இந்தியாவுக்கு வரும்போது நிறைய இன்ட்ரெஸ்ட்டு, பிடிப்பு அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் போக தான் நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்தியாக்காரங்க நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா, அதாவது உள்நாட்டில் இருக்கவங்க நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, வெளிநாட்டில் இருக்கவங்க பார்த்தாங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. ஸோ இப்படிலாம் ஸ்ப்ளிட் ஆகும். இந்த விஷயம்லாம் நீங்கள் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க. ஃப்ரீயாக நான் உங்களுக்கு நாலு டிப்ஸு சொல்கிறேன் காசு சம்பாதிக்க, சரிங்களா? மொதல் டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா வீடியோவில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ணுங்கள். ஒரே கண்டென்ட்டே போடுங்க. உங்கள் ஃபேமிலி கதையாக ஃபேமிலி கதை, ஃபேமிலி விளாகா ஃபேமிலி விளாக் மாதிரி. அப்படி இல்லையா டான்ஸ் பண்ணுறீங்களா டான்ஸு, இல்லை நான் மோட்டிவேஷ்னல் கதை சொல்கிறேன்னா கதை, இல்லை நான் விவசாயம் பண்ணுறேன்னா விவசாயம் மட்டும். ஸோ ப்ளைனாக இருக்கணும் பார்க்க சேனல். கலந்து கலந்து போடும்போது திடீர்னு ஒரு வீடியோ ரீச் ஆகும், ஒரு வீடியோ டவுன் ஆகிடும், ஒரு வீடியோ ரீச் ஆகும், ஒரு வீடியோ டவுன் ஆகும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஃபார்முக்கு கொண்டு வர்றதுக்கே கண்டிப்பாக ஒரு வருஷம் தேவைப்பட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு யாருமே சொல்லித் தரதுக்கு ஆள் இல்லை. ஆனால் நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தேன், அதுக்கும் எனக்கு கெட்ட பேர் தான் வந்துச்சு, நல்ல பேர் வரவே இல்லை. நம்ம சொல்லி கொடு சொல்லி கொடுத்ததை எனக்கும் சொல்லி காட்டக்கூடாது. ஆனால் யூடியூப்குள்ளே நம்ம புதுசாக வரும்போது எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் தனியாக ஜேர்னி பண்ணும்போது ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா இதில் என்ன இருக்குமோ என்ன இருக்குமோன்ற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காகவே எல்லோரும் நம்ம என்ன ஆகுறோம், ஒரு ஃப்ரெண்டாக வந்து எல்லோரும் ஒரு ஃபார்மாக வந்து ஜாயின் ஆகுறோம்.
அந்த மாதிரி தான் எனக்கும் ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு வந்து ஃபஸ்ட்டு கிடைச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பொண்ணை ரொம்ப நம்பிட்டேன். நம்பி க்ளோஸ் ஆக்கிட்டு எனக்காக வேலை செய்கிறத விட அந்த பொண்ணு நல்லா இருக்கணும், நான் இன்னமும் அப்படி தான் நினைக்கிறேன், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்காக ரொம்ப வந்து எஃபெக்ட் போட்டு எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பட்சத்தில் அந்த பொண்ணு கொஞ்சம் நல்லா டாப் வேலைக்கு வந்துருச்சு. நான் வந்து டவுன் டவுன்னா அந் அதாவது அந்த பொண்ணை பொறுத்தளவுக்கு நான் டவுன், என்னை பொறுத்தளவுக்கு நான் எப்பயுமே வந்து எனக்கு சின்னதாக ஒரு விஷயம் கிடைச்சாலும் அதை நான் வந்து பெருசாக நினச்சிப்பேன். அந்த மாதிரி ஒரு பொண்ணு தான். சாதாரணமாக இருப்பேன், கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும்ட்டு. திடீர்னு அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா, இது உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும், அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் யாருக்காவது சொல்லிக் கொடுக்குறீங்கன்னா யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாமா, இவங்க தகுதியாக இருக்காங்களா, இவங்க வந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட அந்த வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்களா? ஏன்னா உங்களுடைய அந்த பொண்ணான நேரத்தெல்லாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நான் வேஸ்ட்டு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக வேஸ்ட்டு பண்ணிட்டேன். அந்த டைம் மொத்தத்தையும் எனக்காக பயன்படுத்தி இருந்தேன்னா இன்றைக்கி நான் வந்து நல்லாவே இருந்திருப்பேன். இன்றைக்கி நான் வந்து இப்போ இன்றைக்கி நல்லா பணம் சம்பாரிச்சிருக்கேன். ஸோ இதை பற்றி கண்டிப்பாக சொல்கிறேன், எவ்வளோ அமௌண்ட் சம்ம சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இந்த வீடியோவில் சொன்னதாக கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யாமல் இருப்பீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு யூடியூப்பில் ஆகிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உங்களை பெருமையாக சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகலை, டவுன் ஆகிடுச்சு, நீங்கள் வேணும்னே சொல்ல மாட்டீங்க. நீங்கள் பண்ணுற விஷயத்த அவங்க கேட்பாங்க, நான் இதாம்மா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுவீங்க. அதனால் அவங்க டவுன் ஆகுறாங்கன்னா உடனே உங்களை பற்றி வீடியோவே போட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணு என்னை பற்றி வீடியோவே போட்டுச்சு, இந்த பொண்ணால் தான் எனக்கு வந்து மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சு, அது சீரியல் போட்டுச்சு, அதனால் நானும் போட்டேன் அப்படின்ற மாதிரி என்னை மென்ஷன் பண்ண உடனே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு விஷயம் நம்மளால் நல்லது நடந்துச்சுன்னா தூக்கி வச்சு பேசுவாங்க, ஒரு விஷயம் நம்மளால் கெட்டது நடந்துச்சுன்னா கீழே தள்ளி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நான் வந்து இருந்துட்டேன். அது எனக்கு ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு. அப்போ எனக்கு புரிஞ்சுக்க தெரியல. அப்போ வந்து நான் ஒரு விளையாட்டாக விட்டுட்டேன். ஏன்னா அவங்க மேலே இருந்த பாசத்தால் நான் விளையாட்டாக விட்டுட்டேன். கொஞ்ச நாள் பொறுத்து இது என்ன ஆயிடுச்சு, அப்படியே நல்ல விதமாக போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் நடு நடுவில் அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீ யாருக்கும் எதுவும் அந்தளவு சொல்லிக் கொடுக்காத, எதுவும் பண்ணாத, எல்லாமே வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுற எல்லா யூடியூபர்ஸும் ஏதோ நமக்கு நாலு விஷயம் தெரியுது, அதனால தான் நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்க, அதை நம்ம சொல்லி கொடுக்கணும், புரியுதுங்களா? அதுதான் நல்லது. நம்மளை நம்பி தான் நம்மகிட்ட கேட்குறாங்க. நீ யாருக்கும் சொல்லி தராத, அது உனக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிச்சு. அப்பயும் எனக்கு புரியல, நான் விட்டுட்டேன். கொஞ்ச நாள் பொறுத்த உடனே என்ன ஆயிடுச்சு, மக்கள் மொத்தமும் சில சில விஷயம்லாம் பண்ணி அந்த பொண்ணு சில வந்து எப்படி சொல்கிறது, அதோட திறமைக்கு ஏதோ பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர்லாம் கொண்டு வந்துருச்சு. கொண்டு வந்த உடனே அவங்க தெருவில் இருக்கவங்க, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் என் லைஃப்பை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க. அது ஒரு ரெண்டாவது தரம், அது கூடலாம் நீ வந்து பழகாத, போகாத, அதுக்கு வந்து திறமையே இல்லை, அது போட்டதையே போட்டு வீடியோ வந்து போட்டுட்ருக்கு அப்படி சொல்லிட்டு சொன்னாங்களாம். இதை வந்து ஒரு தப்பு பண்ணிச்சு. எப்பயுமே ஃப்ரெண்டாக இருக்கவங்க வாய்ஸ் ரெக்கார்ட், அதாவது பேசுகிற விஷயத்த ரெக்கார்ட் பண்ணி அனுப்பக்கூடாது. அந்த மிஸ்டேக் பண்ணிடுச்சு, நான் உங்களுக்கு உண்மையாக இருக்கேன், அதனால் இன்னொருத்தவங்க பேசுறதை அனுப்புகிறேன், அது கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவங்க எவ்வளோ உண்மையாக இருந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசியிருப்பாங்க, அதை யோசிக்கணும்ல. அப்போ எனக்கு தோணுச்சு, அவங்களுக்கு பண்ண பாதிப்பு நாளைக்கு எனக்கும் பண்ணும், நம்ம பேசுறதை இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பணும். அதே போல் பிரியிற நேரத்தில் ஊர் முழுக்க வந்து அமுச்சு விட்டுருச்சு. அப்போ தான் என் சேனல் வந்து ட்ராப் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை எதுக்கு இந்த விஷயத்த சொன்னேன்னு புரியுதுங்களா? என்னோடய சேனல் ட்ராப் ஆயிடுச்சு, சேனல் ட்ராப் ஆகிடுச்சு, வியூஸ் போகல, சப்ஸ்கிரைபர் வரல, எதுவுமே வரல. எனக்கே ஒரு மன கஷ்டமாயிடுச்சு. என் கூட இருந்து அந்த சப்போர்ட் பண்ண எல்லாரும் அந்த பொண்ணு கூப்பிட்டு போயிடுச்சு. ஏன்னா எல்லாருக்கிட்டேயும் என்னை பற்றி தப்பு தப்பாக பேசி. இதுலேருந்து என்ன தெரியுது, யூடியூப்குள்ளே வந்தீங்கன்னா யூடியூப் வேலையை மட்டும் பாருங்கள், யாருக்கும் உதவி செய்கிறேன் அப்படின்னு போகாதீங்க. நான் உதவி செஞ்சதுக்கான ஒன்றரை வருஷம் டெய்லி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஃபோன் கால் பேசுகிறது, என்னென்ன டிப்ஸ் இருக்கோ என்னென்ன இருக்கோ எல்லாமே சொல்கிறது. கடைசியில் அந்த பொண்ணு என்னை பார்த்து கேட்டுச்சு, நீ வந்து எனக்கு நன்றி செஞ்சேன்னா உன் காலடியில் விழுந்து கிடக்கணுமான்னு. நான் அப்படியாப்பட்ட பொண்ணு கிடையவும் கிடையாது, அப்படி எதிர்பார்க்குற பொண்ணு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப திமிரான பேச்சு. இது எல்லாமே எப்போ எனக்கு புரிஞ்சிச்சுன்னா, நான் சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்கேனா, அது சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்கான், அதனால் வந்து அதுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வந்துட்டுருக்கு. எப்பயுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயம் என்ன தெரியுமா, உங்களுக்கு முன்னாடி போகிறவங்கள பாருங்கள். உங்களுக்கு முன்னாடி நீங்கள் வந்து போவாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும். நமக்கு பின்னாடி இருக்கவங்கள பார்த்தா நம்ம பின்னாடி தான் போக முடியுமே. ஸோ அதனால் அப்படி யோசிக்காமல் கீழே இருக்கவங்க கூட தான் நம்ம பழகக்கூடாது. நம்ம வந்து வளரும்போது கூட நான் இருந்தேன், அப்போல்லாம் நான் நல்லா தெரிஞ்சேன். வளர்ந்துட்டேன்னு அந்த பொண்ணுக்குள்ளே அதை பொறுத்தளவுக்கு சப்ஸ்கிரைபர் நிறையா வந்தால் நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கு போல், வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து எனக்கு பாதிக்கப்பட்டு என் சேனல் வந்து நடுவில் தடங்கலானதுக்கு ஒரு பெரிய காரணம் அந்த பொண்ணு தான். அப்புறம் அதுலேருந்து வெளியே வரணும்ல, நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம எதுக்கு மனசு உடஞ்சி போகணும், இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். அதாவது இதுக்கப்புறம் நம்ம யாரும் நம்ம வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக பழகக்கூடாது, டீப்பாக எதையும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, இது ஒரு நல்ல பாடம் அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கினேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எஜுகேஷ்னலாக உங்களுக்கு தெரியுதா, மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், கூகுள் ஆட்சென்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு டேக்ஸ் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், ஐடி பண்ணுறதா இருக்கட்டும், எவ்வளோ சேனலில் அமௌண்ட் வாங்கின்னு பண்ணுறாங்க, எதுக்குன்னு இப்போ புரியுதுங்களா? நம்ம ஃப்ரீயாக ஒரு விஷயத்த பண்ணுனா ஈஸியாக வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போயிடுவாங்க. இதே நம்ம வந்து காசு வாங்கின்னு பண்ணோம்னா எந்த அசிங்கமும் பண்ணவே முடியாது. நான் ஒரு இடத்த காசு கட்டி இதை பண்ணப்பா அப்படின்னு போயிடும். ஸோ இதுக்காக நான் வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லலை, தகுதியானவங்களுக்கு அதை வந்து மறக்காமல் உங்களை அசிங்கப்படுத்தாமல் நாலு பேர்கிட்ட இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும் நீங்கள் உதவி செய்யுங்க. நான் வந்து ஏமாந்து போய் என் சேனல் ட்ராப் ஆச்சு. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ராப் ஆன சேனலை எப்படி திரும்ப நான் பீக் வேலைக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சப்ஸ்கிரைபரை நான் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனா சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் நாள் ஒரு நாள் நமக்கு வந்து சேருவாங்க. நம்மளை பற்றி ஏதாவது ஒரு வீடியோவில் புரிஞ்சுக்கிட்டா கூட மக்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. வீடியோ வியூஸ் கொண்டு வந்தால் தான் டாலர் ஆட் ஆகும். மானிட்டேஷன் வந்து அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணதுக்கப்புறம் நான் நினச்சேன் அந்த நாலாயிரம் வாட்ச் வரைக்கும் காசு வந்துடும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நாலாயிரம் வாட்ச் வரைக்கும் காசு வரவே இல்லை. எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஜஸ்ட் அந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும்தான் நாலாயிரம். அதுக்கப்புறமா நம்ம டாலர் வந்து நூறு கொண்டு வரணும். அதுவும் ஒய்டி ஸ்டுடியோக்கு நூறு வரக்கூடாது, கூகுள் ஆட்சென்ஸ்க்கே வந்து நூறு வரணும், ஷிஃப்ட் ஆகணும். அது எப்படின்னா, இப்போ இந்த மாதம் வந்து பத்து டாலர் ஒய்டி ஸ்டுடியோக்கு வருதுன்னா அடுத்த மாதம் தான் பத்து டாலர் கூகுள் ஆட்சென்ஸ். கூகுள் ஆட்சென்ஸ்ன்றது தான் நம்மளுடைய காசு எடுக்கக்கூடிய மெயினான ஒரு வெப்சைட், ஓகேங்களா? அங்கே போகணும், அங்கே அடுத்த மாதம் தான் போகும். அச்சோ இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி, ஏன்னா முத முதல்ல பண்ணுறோம்ல எல்லா ப்ராசஸும், இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு டாலர் வர்றதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் ஆகுது. என்னடா நடக்குது, ஒரு டாலருக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, எண்பது ரூபாய்க்கு ரெண்டு வாரம் ஆகுது. ரெண்டு வாரம்னா எவ்வளோ வீடியோஸ் போட்டிருப்பேன், பதினாலு வீடியோஸ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். லாங் வீடியோ, ஒவ்வொரு வீடியோக்கும் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் எடுக்கணும். செம்ம அழகாக வந்துச்சு. இப்படிலாம் இதை சம்பாதிக்கவே முடியாது போல் அப்படின்னு டவுன் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, அந்த டாலர் ஆட் ஆகிறதுக்கும் ஒரு டிப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விளம்பரத்தை பார்த்தவங்களே திரும்ப திரும்ப பார்த்தாங்கன்னா டாலர் ஆட் ஆகுது. விளம்பரத்தை ஒரு வாட்டி தான் ஒருத்தவங்க பார்க்கணும், இன்னொரு வாட்டி நீங்கள் ப்ளே பண்ணால் உங்களுக்கு விளம்பரம் வரக்கூடாது. அப்படி ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. அந்த செட்டிங்கை போய் ஆன் பண்ண அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் டாலர் கொஞ்சம் வேக வேகமாக ஆட் ஆயிடுச்சு. அப்புறம் எட்டு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போடணும், அப்போ தான் ரெண்டு விளம்பரம் வரும், டாலர் வந்து சூப்பராகவே ஆட் ஆக ஆரம்பிக்கும். இப்படிலாம் நான் ஆட் பண்ணி இப்படிலாம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா இந்த கூகுள் ஆட்சென்ஸ் வந்த கதை இருக்குது பாருங்கள். ரெண்டு பின்னு வந்துருச்சு வீட்டுக்கு, ஒரு பின்னு வரவே இல்லையேன்னு சொல்லி நான் ரீபின்னுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டேன். மூணு வாட்டி நம்ம வந்து ப்ராசஸ் அப்ளை பண்ணி வாங்கினா ரீபின்னுக்கு அப்ளை பண்ணிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பின்னுமே வந்துருச்சு வீட்டுக்கு. அப்புறம் நான் ஃபஸ்ட்டு பின்னை போட்டு ஓகே பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒவ்வொருத்தரோட வீட்டு அட்ரஸ்க்கு தகுந்த மாதிரி தான் வந்து பின் நம்பர் வரும். எல்லாருக்கும் ஆறு நாளில் வந்துடாது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு வந்து ஆறே நாள்லேயே வந்துடும். நம்ம பின் நம்பர் வந்து அப்ளை பண்ண உடனே ஆறு நாளில் வந்துடும். நான் அந்த மாதிரி வரலையேன்னு சொல்லி ரீபின் அப்ளை பண்ணி ஒன்றரை மாதம் கழிச்சு ஃபஸ்ட்டு பின்னு வந்துருச்சு. ரெண்டாவது அப்ளை பண்ண பின் ஆறே நாளில் வந்துருச்சு. என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு மொதல் பின்னை மட்டும் நான் வச்சுட்டு அழகாக அப்ளை பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம வந்து மானிட்டேஷன் வாங்கி டேக்ஸ் அப்ளை பண்ணி ஐடி அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் பின்னு வீட்டுக்கு வந்து பின்னு வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறமா நூறு டாலர் கூகுள் ஆட்சென்ஸ்க்கு போகணும். ஸோ நூறு டாலர் கூகுள் ஆட்சென்ஸ்க்கு போனதுக்கு அப்புறமா மினிமம், அதாவது மினிமம் ஃபஸ்ட்டு பேமெண்ட் நூறுக்கு மேலே இருந்தாலும் ஓகே, எவ்வளோ வந்தாலும் நமக்கு வந்து நூறுக்கு மேலே தான் போயிருக்கு. ஸோ அதோட சஸ்பென்ஸ் கண்டிப்பாக நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? நூறு டாலருக்கு மேலே வந்து போயிருக்கு. ஸோ அந்த நூறு டாலருக்கு மேலே போகணும். அதுக்கப்புறம் பேங்க் புக்கெல்லாம் நம்ம ஆட் பண்ணணும். முக்கியமாக பேங்க்கில் போய் ஸ்விஃப்ட் கோடு வாங்கிட்டு வரணும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம போட்டு டன்னு கொடுத்தா தான் நமக்கு ஒரு மெயில் வரும், ஓகேங்களா? மெயில் வரும், சேலரி கிரெடிட் ஆகணும். அந்த மெயில் வந்த உடனே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம சேனல்லையும் கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட நான் ஒரு கெஸ்ஸிங் வச்சுருக்கேன், அதை பார்ட் டூவில் தான் சொல்லுவேன். ஆனால் சேலரி வந்துருச்சு, அது ஒரு சஸ்பென்ஸ். ஏன்னா ஒரு சின்ன செலிப்ரேஷன்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ சஸ்பென்ஸ், பட் நமக்கு வந்து சேலரி ஃபஸ்ட்டு பேமெண்ட் எடுத்தாச்சு. அதுக்கு நான் நன்றி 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 நிறைய சொல்லிக்கிறேன். அந்த பார்ட் டூவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதில் தான் நம்ம அமௌண்ட்டெல்லாம் வந்து எண்ணி காட்ட போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லைன்னா என்னால் முதல் பேமெண்ட் எடுத்திருக்க முடியாது. ஃபஸ்ட்டு பேமெண்ட்டுக்கு ஒரு சின்ன க்ளூ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு ரூபா கொடுக்கலாம், அப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு பேமெண்ட் கிட்டத்தட்ட. ஓகேங்களா? அதை தொடும். ஸோ இப்போயே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனால் நான் என் வாயால் இன்னொரு வீடியோவில் தான் சொல்லுவேன். So until then bye bye. M S L P H சேனல்லேருந்து உங்கள் அன்பு சூர்யா. எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா பாய்.